நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. வாங்க செய்தி உள்ளார போகலாம். பெருங்குடி குப்பை கிடங்கில் தீ, தீயணைப்பு வீரர்கள் மூன்று மணி நேரம் போராடி அணைத்தனர். இதை பாருங்க, பெருங்குடி பெருங்குடியில பாருங்க தீ விபத்து, நல்லா பாருங்க. பெருங்குடி ஆகஸ்ட் பதினொன்று. சென்னை அடுத்த பெருங்குடியில் சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை கொட்டும் கிடங்கு உள்ளது. இங்கு குப்பைகளில் இருந்து தயாரிக்கப்படும் உரம் வைக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் திடீரென நேற்று காலை, அதாவது நேற்று மாலை மூன்று மணி அளவில் தீப்பிடித்து எரிந்தது. காற்றின் வேகத்தில் தீ மளமளவென பரவியதால் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக மாறியது. இதனால் துரைப்பாக்கம், அதாவது துரைப்பாக்கம் பல்லாவரம் ரேடியல் சாலையில் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு கண் எரிச்சல் ஏற்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்ததும் துரைப்பாக்கம், மேடவாக்கம், கிண்டி, வேளச்சேரி தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து குப்பைகளில் இருந்த தீயை அணைக்க முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் தொடர்ந்து புகை வந்து கொண்டே இருந்ததால் சுமார் மூன்று மணி நேரம் போராடி தீயை ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதற்கிடையில் மாலை ஆறு மணியில் திடீரென பலத்த மழை பெய்ததால் குப்பையில் இருந்த தீ முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டதாக தீயணைப்பு தீயணைப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னதாக இந்த பணியை சென்னை மாநகராட்சி தெற்கு துணை கமிஷனர் அதாப் ரசூல், பெருங்குடி மண்டல உதவி கமிஷனர் சுரேஷ்குமார் ஆகியோர் பார்வையிட்டனர். குப்பைகளில் காய்ந்த தென்னை ஓலைகள் அதிகமாக கிடந்தது. மேலும் குப்பையில் கிடந்த கண்ணாடி பாட்டில்களில் கடுமையான வெயில் காரணமாக ஏற்பட்ட வெப்பத்தால் காய்ந்த ஓலைகள் தீப்பிடித்து எரிந்திருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.